Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்துல வரக்கூடிய முதல் பிரதோஷமாகும். இந்த நாள்ல சிவபெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும்? ஈசனை வழிபாடு செய்ய நம்முடைய கடன் சுமை குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்கும் என்பது நம்பிக்கை. அதனால இந்த பிரதோஷ நாள்ல நாம் எவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சித்திரை மாதத்துல வந்திருக்கக்கூடிய முதல் பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது, கூடுதலான சிறப்பு. இந்த நாள்ல ஈசனை வழிபட வேண்டும். பிரதோஷ நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் எது என்பதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய நேரம் தான் பிரதோஷ நேரம். உங்க வீட்டு பூஜை அறையில மஞ்சள் சிவலிங்கம் பிடித்து வைக்க வேண்டும். பிள்ளையார் பிடிப்பது போலவே ஒரு லிங்கத்தை வில்வ இலையின் மேல் பிடித்து வைத்து அதன் மேலே ஒரு குங்கும பொட்டு வைத்து வில்வ இலைகளால் இந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நாள் முழுவதும் சொல்லலாம், அல்லது இந்த பிரதோஷ காலங்கள்ல சொல்ல வேண்டும். பிரதோஷ காலம் முழுவதும் சொல்ல முடியாதவர்கள் பதினோரு முறை சொல்லி வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து நான்கு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு ரொம்பவே எளிமையானது. மஞ்சளால் செய்யப்பட்ட அந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில் அல்லது பணப்பையில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது பண வரவானது அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்திலேயே கொண்டு போய் ஒரு பசுமாட்டிற்கு உங்களுடைய கைகளால் கொடுத்து விடுங்கள். இந்த வழிபாட்டை எவர் ஒருவர் வீட்டில் இருந்தபடியே செய்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீரும். மூன்று நாட்கள் கழித்து அந்த மஞ்சளில் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து கால்படாத இடங்கள்ல ஊற்றிவிடலாம். ஒருவேளை இந்த வழிபாட்டை வீட்டுல செய்ய முடியல, பிரதோஷ காலத்துல கோவிலுக்கு செல்லக்கூடியவர்கள் இரண்டு விரலி மஞ்சள் வாங்கி கொண்டு போய் உள்ளங்கையில வைத்துக் கொண்டு ஓம் நம சிவாயா மந்திரத்தை கோவிலில் அமர்ந்தபடி அமைதியாக உச்சரித்துக் கொண்டே இருங்கள். கோவிலில் இருக்கும் போதே அங்கே விற்கக்கூடிய வாழைப்பழங்களையோ அல்லது நீங்கள் வெளியிலிருந்து வாங்கி சென்ற வாழைப்பழங்களை பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சில இடங்கள்ல கோசாலைகள் அமைத்திருப்பார்கள். அந்த பசுவிற்கு இந்த வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். வழிபாட்டை முடித்துவிட்டு கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த விரலி மஞ்சளை கொண்டு போய் உங்க பணப்பெட்டியில வையுங்கள். இப்படி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலையானது நீங்கி பண பற்றாக்குறை இல்லாமல் பணமானது தங்குதடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு நல்ல வேலை கிடைக்காமல் இருக்கும், பண கஷ்டமானது இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு பண கஷ்டம் இருக்கும், தொழில்ல நஷ்டம் இருக்கும். இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் நல்ல சந்தனத்தை, வாசனை மிகுந்த சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக கொடுங்கள். இந்த சந்தன அபிஷேகத்தில் சிவபெருமான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உங்களுக்கு வளமான வாழ்வை கொடுப்பார். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், சம்பள உயர்வானது கிடைக்கும், வியாபாரத்துல இருக்கக்கூடிய நஷ்டமும் தடைகளும் விலகும், லாபம் உயரும் என்பது நம்பிக்கை. அதனால அந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். சிவபெருமானை வழிபடுவோம், அவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.